Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிற மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆயில் பிரேக் வந்து வருங்க. நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியோடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, டேக்ஸும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்ஜின், க்ரௌன், கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த Mahindra four seven five D I Sarpanch இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி பைபாஸில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேங்க. மஹிந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.